அதிமுகவின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY பேசும்போது, இருமாப்புடன் சொல்கிறேன், இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று திமுக சொல்கிறது. திமுகவின் கனவு பலிக்காது. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் எழுச்சி நிரூபணமாகும். அதிமுக இருநூறு இடங்களில் வெற்றி பெறும். திமுக கூட்டணி மக்கள் பிரச்சனைகளை கவனிக்கவில்லை. அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஒரே கொள்கையை உடையவை என்றால் திமுகவில் இணைந்து விடுவதுதான் சரியாக இருக்கும். உதயநிதியை துணை முதலமைச்சராக பதவியேற்றதுதான் திமுகவின் பெருமை. கருணாநிதி குடும்பம் என மன்னர் குடும்பமா? கருணாநிதி குடும்பத்தில் பிறந்ததால் தான் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கிறார்கள். திமுக கட்சி அல்ல, அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி. எங்களுக்கு எவ்வளவு தூரம் ஸ்டாலின் நெருக்கடி கொடுக்கிறாரோ அவ்வளவு தூரம் அதிமுக வளர்ச்சி அடையும். யானைக்கு பலம் தும்பிக்கையில், நமக்கு பலம் நம்பிக்கையில் உள்ளது. நம்பிக்கை இருந்தால் எதிலும் வெற்றி பெற முடியும். கடந்த தேர்தலில் கூட்டணியில் சில பிரச்சனைகள் இருந்ததாக ஏற்றுக்கொண்டு இருந்தார்கள். ஆனால் தற்போது கூட்டணி என்பது மாற்றமடையும். ஆனால் அதிமுகவின் கொள்கை நிலைத்து உள்ளது. அதிமுக என்பது மக்கள் செல்வாக்கு பெற்ற இயக்கமாகும். ஒற்றுமையே அதிமுகவின் மிகப்பெரிய பலமாகும் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.